விஜயோட பையன் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீ அப்பன் எதிர்த்து பேசுறாரு, மகன் போய் உறவு கொள்றாரு, சினிமா துறையில அவர் டைரக்டரா இருக்கிறாரு, இவர் அரசியல் துறையில சம்பாதிக்கணும்னு இங்க வந்து இளைஞர் சமுதாயத்துல ஒரு லைனை எடுத்துட்டாரு சார். அவர் என்ன செய்ய போறேன்னு சொல்லணும்ல. திருச்சியில கூட்டம், அரியலூர்ல கூட்டம், பெரம்பலூர்ல கூட்டம். நீ வந்து உண்மை தன்மை நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்யணும் நீ அதை சொல்லணும்ல. விஜயனுடைய சொத்து மதிப்பு என்ன? உன் பையன் டிஎம்கேல போய் மாலை போடுறாப்புல ஸ்டாலின், உன்னை எப்படி நம்புறது? நீ தமிழனா ஜோசப் விஜய் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இப்பயே மினிஸ்டர் ஆகுற மாதிரி ஒரு பந்தா பாக்ஸ் ரொம்ப அட்டாசம் பண்றாங்க. நேற்று மட்டும் திருச்சியில பார்த்தா பல பேர் தினக்கூலியால வேலைக்கு போக முடியல. பஸ் கண்டிப்பாக காமராஜர் கொள் படம் போட்டிருக்கேன். காமராஜர் கொள்கையை நீ பின்பற்றணும். அப்ப காமராஜர் சொத்து மதிப்பை நான் இறக்கும் போது நூறு ரூபாய் சொத்து மதிப்பு, எந்த சொத்து மதிப்பு இடம் கிடையாது. அப்ப காமராஜ் மாதிரி ஓ சொத்து எவ்வளவு நீ அறிவி. அப்ப ஓ சம்பாத்திய வச்சு என்ன பண்ண? நீ இப்படி ஆசைப்படலாமா? நாங்க பதினேழு வருஷமா உண்டியல் குழிக்கு காசு வசூல் பண்ணி தமிழ் தேசியத்தை காக்கணும், தமிழர் உறவை காக்கணும், என்னைக்கு சேலை தருவேன். ஏயா நீ சேலை கொடுத்து தானே கட்டிக்கிட்டு இருந்தமா? இலவச அன்பு பொய்யாமொழி சொல்றாரு, நான் இருநூத்தி எழுபது கல்வி சாலையில மூடுவேன். யாரை கட்டி மூடுவேன்? எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, விஜய் எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. கூட்டம் வரும் நாளைக்கு. ஒரு கொள்கை என்ன நீ சொல்றீல்ல, ஸ்டாலின் சரியில்லை, புரோங்கிலு அப்படின்னு என்ன கொள்கை? விஜய், மிஸ்டர் விஜய் ஜோசப் விஜய், உனக்கு என்ன கொள்கை இருக்கு? நீ எப்படி தமிழனா தமிழ்நாட்டாளனா அதிகாரம் உனக்கு எப்படி வருது? நம்மகிட்ட இருந்த சொத்தெல்லாம் பறிக்கணும். புரட்சி தலைவி குற்றவாளி, கலைஞர் குற்றவாளி, ஸ்டாலின் குற்றவாளி, எடப்பாடி குற்றவாளி, இவன் தமிழ் தேசியத்தை விரட்டி அடிக்கப்படும். இந்த ஒரு இன்னைக்கு உள்ள நிலவரத்துக்கு இன்னைக்கு உள்ள நம்ம தமிழர்கள்லாம் சாதாரண நடிகருக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு ஒரு சிந்திக்கணும். அதாவது நேற்று கூட ஒரு நிகழ்ச்சியில திருச்சி மா கூட்டத்துல வந்து விஜய்ங்கிற ஒரு வந்து நடிகர், அதாவது ஏகால கிட்டத்தட்ட முப்பது வருஷமா சினி ஃபீல்டில் இருக்காரு. அவருக்கு ஒரு படத்துக்கு இருநூறு கோடி சம்பளம். நல்லா புரியுங்களா? அவர் இருபத்தஞ்சு வருஷமும் இன்கம் டாக்ஸ் சொல்ற கட்டுறாரு. அப்ப சம்பாரிச்ச பணத்துல இந்த மக்களுக்கு இந்த பொது சேவை ஏதாச்சும் அறக்கட்டளைக்கு ஏதாவது நிதி கொடுத்து உதவி இருக்கிறாரா? நான் நான் தான் சிஎம் ஆவேன், நான் தான் வரணும் அப்படின்னு உனக்கு ஆசைப்படுறதுல என்ன கா உனக்கு என்ன இருக்கு? நீ என்ன பண்ண போறேன்னு சொன்ன. நான் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்வேன் எதுவுமே சொல்லலை சார். ஒரு மீட்டிங்ல அவருடைய பையனை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின்ட்ட கொண்டு போ போ அதாவது விஜயோட பையன் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீ அப்பன் எதிர்த்து பேசுறாரு, மகன் போய் உறவு கொள்றாரு, சினிமா துறையில அவர் டைரக்டரா இருக்கிறாரு, இவர் அரசியல் துறையில சம்பாதிக்கணும்னு இங்க வந்து இளைஞர் சமுதாயத்துல ஒரு லைனை எடுத்துட்டாரு சார். நேற்று பாத்தீங்கன்னா பல பல லட்சம் பேர் வந்திருக்கான். அவனுக்கு வேலை இருந்தா போயிருக்க மாட்டான், படிச்சிருக்கான், வேலை இல்ல, அரசு ஊழியர் இல்ல, பிரைவேட்ல வேலை கொடுக்க முடியல, இருபத்தி நாலு மணி மதுபான கடையெல்லாம் அதை பத்தியே பேசுறதே இல்ல. இவர் என்ன சொல்றாருன்னா, டிஎம்கே அறிவிச்ச இதெல்லாம் நீங்க சரியா வர முடிவு பண்ணல அப்படின்னு தான் காரணம் சொல்றாரு. நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த இந்த வஸ்து மதுபானத்தை தடை செய்வேன், இலவசத்தை தடை செய்வேன், இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பை உருவாக்குவேன்னா விஜய் சொல்லலை சார். ஒன் ஆஃப் the நடிகர் அவரு. இந்த நடிகர் பின்னால தமிழ் தேசிய இன உணர்வு உள்ள நாற்பது வயசு உள்ள இளைஞர்லாம் என்னன்னே தெரியாம அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. அவர் என்ன செய்ய போறேன்னு சொல்லணும்ல. திருச்சியில கூட்டம், அரியலூர்ல கூட்டம், பெரம்பலூர்ல கூட்டம். நீ வந்து உண்மை தன்மை நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்யணும் நீ அதை சொல்லணும்ல.
ஆட்சி செய்யறவன் செய்யல அப்படிங்கிறதெல்லாம் தவறு. நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் ஒரு சொத்து மதிப்பு என்ன, விஜயனுடைய சொத்து மதிப்பு என்ன? உன் பையன் டிஎம்கேல போய் மாலை போடுறாப்புல ஸ்டாலின், உன்னை எப்படி நம்புறது? நீ தமிழனா ஜோசப் விஜய்? தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னா, ஆள ஆள ஆசை இருக்கலாம், ஆனா உன் கொள்கையை சொல்லு. உனக்கு சொத்து மதிப்பு எப்படி? உன்னுடைய முப்பத்தெட்டு மாவட்டத்தினுடைய வரலாறு என்ன? முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இப்பயே மினிஸ்டர் ஆகுற மாதிரி ஒரு பந்தா பாஸ் ரொம்ப அட்டாசம் பண்றாங்க. நேற்று மட்டும் திருச்சியில பார்த்தா பல பேர் தினக்கூலியால வேலைக்கு போக முடியல, பஸ் டிராபிக் ஆகுது. அப்படி என்ன உனக்கு நீ கூட்டம் பேசணும் அவசியம்? நீ இந்த இதுவரையே இருந்த நடிப்பு துறையில நீ என்ன பண்ண? உன் சம்பாத்திய வச்சு என்ன பண்ண? நீ இப்படி ஆசைப்படலாமா? நாங்க பதினாறு வருஷமா உண்டியல் குழிக்கு காசு வசூல் பண்ணி தமிழ் தேசியத்தை காக்கணும், தமிழர் உறவை காக்கணும். எல்லா துறையிலும் ஊழல் சார், புரியுங்களா? இப்போ இந்த போக்குவரத்து துறையை எடுத்துக்கிட்டாங்க, இலவச பஸ்ஸை விட்டு இலவச பஸ் சாராயம் ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துறாங்க. எல்லாத்துலயும் விலைவாசி உயர்ந்து போச்சு. சாதாரண முப்பது பர்சன்ட் மக்கள் வாழ்வாதாரம் குடிச்சோரா போச்சு. அவங்களுக்கு வீடு இல்ல. இருக்கிற இடங்கள் முப்பத்தெட்டு மாவட்டத்துல ஏன் எல்லா பஞ்சமி நிலங்கள், வருத்துவாரிகள், குளங்கள், இது எல்லாமே சம்பந்தப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகமும் ஏடிஎம்கே காலத்திலேயே எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. இப்ப கூட எடப்பாடி பழனிசாமி பொது மீட்டிங்ல ஊர்ல சுற்றுப்பயணத்துல என்ன சொல்லி வரானா, நான் ஆட்சிக்கு வந்தால் இரண்டு சென்ட் இடம் தருவேன், தங்கத்துக்கு தாலி தருவேன், தீபாவளிக்கு சேலை தருவேன். ஏயா நீ சேலை கொடுத்து தானே கட்டிக்கிட்டு இருந்தமா, இலவசம் கொடுக்க உனக்கு என்ன அதிகாரம்? அரசு அரசு பணத்தை எடுத்து நீ இலவசமா கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ ஏன் அதை செய்து சொல்ற? சார் சம்பாதிக்கவில்லைன்னு நீ சொல்லக்கூடாது பப்ளிக்ல. என்ன கிட்ட எவ்வளவு நான் எவ்வளவு பணம் பார்த்துட்டேன்னு சொன்னாரு. நீ சம்பாரிச்சுட்டேன் பணத்தை சொல்றதோட நான் எவ்வளவு பணத்தை பார்த்துட்டேன்னு அந்த நடிகர் சொல்றாரு. யாருனால நீ உயர்ந்த? தமிழனால உயர்ந்த நீ. நீ அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ ஏக காலத்தை இருபத்தஞ்சு வருஷம் சினிமா இருந்திருக்க. நீ சம்பாரிச்சு என்ன செஞ்ச? ஒரு பாலா போல, ஒரு லாரன்ஸ் போல பொது பிரச்சனைக்கு ஒரு எவ்வளவு ஊராட்சி மன்றங்களை பன்னெண்டாயிரத்தி சொச்சம் ஊராட்சிகள் இருக்கு. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒரு நீர்நிலைகள், ஒரு வகுத்த ஒரு சுடுகாடு பிரச்சனை, ஒரு கல்வித்துறைக்கு ஒரு பாத வசதி, சாலை வசதி ஏதாவது செஞ்சியா? நீ எதுவுமே செய்யாம நான் தான் முதல்வர், உனக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? நான் எவ்வளவு பணம் பார்த்து நீ அதாவது உன்னுடைய சொத்து மதிப்பு என்ன? நீ என்ன சொல்லணும்? அதாவது ஏக காலத்தை ஸ்டாலின் வந்து சொன்ன இதெல்லாம் செய்யல அப்படின்னு நீ ஏன் ரெஃபர் பண்ற? அரசு பணத்தை அதிகார வரம்புல இலவசமா கொடுக்கறது தப்பு. அதை முதல் தேர்தல் ஆணையம் தடை செய்யணும். அதாவது நம்ம பணத்தையே எடுத்து உங்க பேரை போட்டு போட்டு கொடுக்கறது தகுதி கிடையாது. அதை சி அவர் வந்து நடிகர் விஜய் வந்து இதெல்லாம் கண்டஸ்ட் பண்ணல. அவர் என்ன பேசியிருக்கணும்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் நான் கண்டிப்பாக காமராஜர் படம் போட்டிருக்கேன், காமராஜர் கொள்கையை நீ பின்பற்றணும். அப்ப காமராஜர் சொத்து மதிப்பை நான் இறக்கும் போது நூறு ரூபாய் சொத்து மதிப்பு, எந்த சொத்து மதிப்பு இடம் கிடையாது. அப்ப காமராஜ் மாதிரி ஓ சொத்து எவ்வளவு நீ அறிவி, அப்ப கொள்கையை பேசுறீங்கள. அது மாதிரி எம்ஜிஆரை பத்தி எடுத்துக்க. எம்ஜிஆர் சாதாரண ஆள் இல்ல. ரொம்ப சா சோத்துக்கு கஷ்டப்பட்டு அவர் வந்து அரசியலுக்கு வரணுங்கிறது கிடையாது. வரணுங்கிறது அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கண்ணதாசன் பாடல் வரிகளை சினிமா துறையில வர்றாரு. அதாவது அன்னைக்கு வந்து அதாவது காமராஜ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி அஞ்சு வரையும் ஒன்பது ஆண்டு காலம் பொற்காலம். தமிழ்நாடு ஃபுல்லா நேரு தொடர்பு கொண்டு உங்களுக்கு காவிரி டேங்க் ஃபேக்டரி, அதுக்கப்புறம் என்எல்சி, கல்பாக்கம் அனல் மின் நிலையம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலை, திருச்சி பிஹெச்எல், அது மாதிரி கருத்து கரூர் காரைக்குடி சிக்கரி, அதாவது உங்களுக்கு இதற்கு நீலகிரி போனீங்கன்னா கோட்டை புள்ளி ஜப்பான்காரன் கூட்டு தொழில் இல்லை. இந்த மாதிரி வெளிநாடு சுற்றுப்பயணம் பண்ணி படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும், இலவச கல்வியை அவர் தான் கொண்டு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபா வீட்டு மாத வருமானம் வந்தா இலவச கல்வி திட்டம். இன்னைக்கு அன்பு பொய்யாமொழி சொல்றாரு, நான் இருநூத்தி எழுபது கல்வி சாலையில மூடுவேன். யாரை கட்டி மூடுவேன்? எல்லாம் பிரைவேட்ல விட்டாங்க சார். அதாவது இருபத்தஞ்சு மாநகராட்சி இருக்கு. அந்த மாநகராட்சியில இருக்க துப்புரவு தொழிற்சாலை நிப்பாட்டுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல உதச்சு உரட்டப்பட போறேன். நீ எப்படி பிரைவேட்ல கொடுக்குற? உன்னை யார் யா கொடுக்க சொன்னது? துப்புரவு தொழிலானா ரிப்பன் பில்டிங் வாசல்ல அங்கே பணியாளர் இருக்காங்க, அங்கே தான் போராட்டம் பண்ணுவாங்க. ஒரு இபில பிரச்சனை ஒரு உங்களுக்கு ஏடி ஆபீஸ்ல எஸ்சி ஆபீஸ்ல தான் உங்க பிரச்சனை பண்ணுவாங்க. நீ இங்க போனாலும் கோர்ட்ல அதிகாரம் கூட தப்பு. அப்ப வந்து சாராய கடைக்கு பக்கத்துல பள்ளிக்கூடம் இருக்கு, சாராய கடைக்கு பக்கத்துல கோயில் இருக்கு, இதுக்கு தடை போடுறியா நீதி நீதியரசர்? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நான் என்ன சொல்றேன்னா, Vijay one of the actor. இந்த தமிழ் மக்களுக்கு படிச்சவங்களுக்கு புரியல. இத்தனாயிரம் பேர் போறானே, எல்லாத்துக்கும் வேலை இல்லை, எல்லாம் படிச்ச எஜுகேட்டட் பர்சன். வேலை இருந்தா போவாரா? பிரைவேட்ல வேலை இருந்தா போதுமா? எல்லா வேலையும் அரசாங்கம் முப்பத்தெட்டு அந்த மாவட்டத்திலேயே ஒரு அமைச்சர் என்ன பண்றான், அந்த ஏரியாவில் நடக்கிற கான்ட்ராக்டா அவனே எடுத்துக்கிறான். அப்ப படிச்சவனுக்கு வேலை இல்லை, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் க்ளோஸ் பண்றாங்க. அவர் அரசியலுக்கு வரட்டும், ஜனநாயக நாட்டுல யாருனாச்சும் எங்கனாச்சும் வரலாம். கொள்கைங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்ப சீர்கெட்டு போச்சு திராவிட ஆட்சியினால அரசியல்ல தமிழ்நாடு சீரழிஞ்சு போச்சு. அதை அதை வழிமுறைப்படுத்தணும்னா ஒண்ணு உங்களுடைய கொள்கை என்ன, அதை சொல்லவே இல்லை. நேற்று திருச்சி மீட்டிங்ல இருந்தாலும் சரி, இப்ப அரியலூரா இருந்தாலும் சரி, நான் ஆட்சிக்கு வந்தால் இன்னைக்கு எம்ஜிஆருக்கு சொத்தே கிடையாது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல சாகுறாரு. அவர் சொத்தெல்லாம் எல்லாத்தையுமே வாரி வழங்கிட்டாரு. அது போல வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருக்கும் பொழுது சட்டமன்றத்துல கேள்வி கேட்கிறான். இந்த மாதிரி வந்து சி என் அண்ணாதுரை வந்து டங் கேன்சர், அதாவது நாக்கு புற்றுநோய்க்கு வந்து அமெரிக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் போறாரு சார். ட்ரீட்மெண்ட் முடிச்சு தொண்ணூத்தி எட்டுல சட்டமன்றத்துக்கு வராது. சட்டமன்றத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏ அனந்தநாயகி அம்மா கேட்குது, சி என் அண்ணாதுரை நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட் போயிருக்கீங்க, எவ்வளவு செலவாச்சு, இந்த செலவை யார் ஏத்துக்கிட்டேன்னு கேட்குறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அந்த சி என் அண்ணாதுரை, நான் நான் இதுக்கு உண்மையான பதில் நாளைக்கு சொல்றேன்னு சொல்றாரு. மறுநாள் சட்டமன்றம் கூடுது. கூடுன உடனே அதே கேள்வி அந்த காங்கிரஸ் எம்எல்ஏ அனந்தநாயகி கேட்குறாங்க. உடனே சொல்றாங்க, என்னுடைய செலவு அனைத்தும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய எனக்கு கட்சி கொடுக்கல, அரசு கொடுக்கல, எனது தம்பி எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு ஸ்டாலின் வெளிநாடு ஃபுல்லா சுற்றம் ப- பண்றாரு, பல கோடி ரூபா செலவு, என்ன வருமானம்? இன்னைக்கு ஆளுகின்ற அரசு ஸ்டாலினுக்கு இந்த நல்ல ஆட்சியினை பத்தி தெரியுதா தெரியலங்கிறதே தெரியல. அவருடைய சகாக்கள் தம் த- ஒவ்வொரு மாவட்டத்தை எல்லாம் சூறையாடி இருக்கிறான். இன்னைக்கு களிம வளமெல்லாம் வெட்டி எங்கே எங்கே கொண்டு வரான். மழை கிட்டத்தட்ட பல பல லட்சம் டன்னு மலையை குளோஸ் பண்ணிட்டான். பல நீர்நிலைகள்லாம் குளோஸ், ஆறுகள் குளோஸ், குளங்கள் குளோஸ், மழை பெ- விவசாயிகளை குளோஸ் பண்ணிட்டான். விவசாயத்தை ம் அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நேரத்தில் அவர் ஆரம்பத்திலே திட்டிட்டார் சார். அதாவது தப்பு செய்யற எவனா இருந்தாலும் பப்ளிக்ல பேசுவான், அது யார் காசு கொடுக்கறது? அதெல்லாம் தவறான கொள்கை. காசுக்குன்னு அடிமைனா நாங்க இன்னைக்கு வரையும் கட்சி நடத்த முடியாது. எங்க யாரோடையும் கூட்டணி கிடையாது. அரசியல் ரீதியா அவர் இறப்புக்கு அவர் அவர் போய் வீட்டுக்கு போயிட்டு வந்தார். ஸ்டாலின் வீட்டுக்கு இறப்புக்காண்டி போனதுதான். மூக்கா முத்து இறப்புக்காண்டி ஸ்டாலினை போய் சந்திச்சாரு. அது வந்து எந்த பெரிய தலைவராக இருந்தாலும் சந்திக்கக்கூடிய தன்மை உண்டு. அதை வச்சு பேஸ் பண்ணி பணம் வாங்கினார், அதை வாங்கினா தவறான கொள்கை. அதெல்லாம் இப்போ ரோட்டில் போனால் ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க. அதெல்லாம் ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க. அதெல்லாம் வச்சு நம்ம வந்து அவருடைய கொள்கையெல்லாம் விட்டு போடுறது இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து கட்சிக்கு வர்ற ஜனநாயக நாடு வா, அதை பற்றியெல்லாம் கவலை உனக்கு உன்னுடைய கொள்கை என்ன, நீ உன்னோட சொத்து மதிப்பு என்ன? ஒரு மாவட்ட செயலர் இத்தனை பேர் இருக்காங்க, நீ நடிப்புல நீ விஜய் என்னையா செஞ்ச? நீ இத்தனை நாள் என்ன செஞ்ச? இந்த மக்களை ஏமாத்தாத. இதெல்லாம் தா மாவரம் இருநூறு கோடி நீ வாங்குற தமிழ் மக்களை வச்சுதான் சார், சினிமா துறையை வச்சுதான் சார் தமிழ் மக்கள்லாம் பாவம் சார். எல்லா சினிமா துறையை வச்சுதான் சார் சப்போர்ட் பண்றாங்க. எந்த இதுவுமே பண்ணல சார். இப்படி மீட்டிங் போன அவசியம் கிடையாது சார். சோ, சீமான் செந்தமிழ் சீமான் இன்னைக்கு இல்லைன்னா இந்த தமிழ் கலாச்சாரமெல்லாம் செத்து போயிருக்கு சார். மக்களுக்கு புரியல சார். ஆயிரம் ரூபாய் கொடுத்துறாரு சார் ஸ்டாலின். மக்களை போய் கேட்டால் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, இலவச பஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி புறம்போக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை. அதாவது ஒரு ச- அந்த அந்த அமைப்பினுடைய நாலேஜ் இல்லை. எத்தனை மந்திரி எவ்வளோ சம்பாதிக்கிறான் இப்படியெல்லாம் உங்களுக்கு நாலேஜ் தெரியல. இந்த மக்கள் படிச்சவங்கெல்லாம் மாறணும், திருந்தணும். நம்ம இந்த மாணவரெல்லாம் சொல்லி த- ஒரு நாளைக்கு இருப்பாங்க, நாளைக்கு தமிழ் மக்கள்லாம் வந்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், செந்தமிழ் சீமான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் விட்டு சென்ற இடங்களை எல்லாம், அதாவது இன்னைக்கு கச்சத்தீவை மீட்போம், அது மாற்றுக்கிறதே கிடையாது. அது வந்து எப்படின்னா ஜ- எங்களுக்கு தமிழருக்கு சொந்தமான இடம். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இந்திரா காந்தி அம்மையார் தாராவாதிச்சு ஃபர்ஸ்ட். இப்போ ஏர்போர்ட் வந்து பரந்தூர் வந்து இரு நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரை இப்போ வந்து மத்திய அரசுக்கு இருபதாயிரம் கோடிக்கு ஆளுகின்ற அரசு கொடுக்க தயாரா இருக்கிறது. என்ன காரணம்னா ரெண்டாயிரம் கோடி கமிஷன் கிடைக்கும். அதுல உள்ள இடத்த கொடுக்க உனக்கு அதிகாரமும் கிடையாது. அது விளைநிலங்கள், அது பட்டியலத்தை சார்ந்தது, நீர்நிலைகள், கல்விச்சாலைகள், இதை கொடுக்க உனக்கு அதிகாரமே கிடையாது. நீ இருக்கிற மீனம்பாக்கத்தை சரி பண்ணிக்க. இது மாதிரி எங்களுடைய வாழ்விடங்கள்லாம் நீ வந்து நசு நசுக்கிற, மக்களை விரட்டுற. நீனே சொந்தமாகவே லேண்ட் இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்க. அதாவது கேசா கிராண்டு, S square, G square, நீ அரசு ஆட்சி செய்கிறியா இல்லை பறிக்கிறியா? உனக்கு என்ன கொள்கை? தமிழனை நீ வந்து எதிர்த்து ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, விஜய் எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. கூட்டம் வரும் நாளைக்கு. ஒரு கொள்கை என்ன நீ சொல்றீல்ல, ஸ்டாலின் சரியில்லை, புரோ அங்கிலு அப்படின்னா பேசுறீல. சரி, ஸ்டாலின் மதுபான கடை இருபத்தி நாலு மணி ஓடுறாரு. ஸ்ட்ரக்ஸ் ஓடு, மாத்திரை, ஊசி, மாணவர் சமுதாயம் சீர்கெட்டு போச்சு. டெய்லி ஒரு கொலை நடக்குது. இதெல்லாம் உன்னுடைய காவல்துறை கையில வச்சு நீ என்ன நடவடிக்கை எடுத்த? இருபத்தி நாலு மணி நேரம் சாராய கடை ஓடுது, அதுக்கு டயம் என்னத்துக்கு போடுறாரு?
புரியுதா? அந்த சாராய கடைக்கு கலைஞர் பேர் வையா. நீ எப்படி பஸ் ஸ்டாண்டு கலைஞர் பேர் வைக்கிற, பூங்காவுக்கு எப்படி கலை கலைஞர் பேர் வைக்கிற, எப்படி பள்ளிக்கூடத்துக்கு கலைஞர் பேர் வைக்கிற, நீ சுடுகாடுக்கு பேர் வையா, சுடுகாடுக்கு கலைஞர் வையா. என்ன அதிகாரம் உனக்கு இருக்கு? நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து உன் பேரை பேர் ஏன் போடுற? பேரெல்லாம் எடுத்துடணும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சீமானுக்கெல்லாம் செல்வாக்கெல்லாம் மாபெரும் முட்டாள்தனம். தமிழெல்லாம் என்னைக்கு புரியும், திரள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுடைய வாக்கு வங்கி குறைச்சது இருபத்தி ஏழு இருபத்தாறு இருபத்தாறு பர்சன்ட் கண்டிப்பா வாக்கு வங்கி ஆகும். நடிகரை வச்சு இந்த மக்கள் ஓடுறதை வச்சு கூட்டத்தை வச்சாலும் ஆட்சி அமைக்க முடியாது. காரணம் ஒரு கொள்கை இல்லைங்க. உனக்கு என்ன கொள்கை? விஜய், மிஸ்டர் விஜய், ஜோசப் விஜய், உனக்கு என்ன கொள்கை இருக்கு? நீ எப்படி தமிழனா தமிழ்நாட்டாளனா அதிகாரம் உனக்கு எப்படி வருது? நாங்க அதாவது சார், இதே மாதிரி தான் பாக்கிய பாரதிராஜா படத்துல பரந்தாம வயலில் கர்நாடகத்துக்காரர் ஒரு நடிக்க வந்தார். வெறும் ஐநூறு ரூபா சம்பளம். இன்னைக்கு நாலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காரு. அவர் தமிழ் மக்களுக்கு என்ன பண்ணாரு? கர்நாடகத்துல இருந்து தண்ணி விட்டதாரா? இதுக்காச்சும் பொது பிரச்சனைக்கு வராரா? சினிமா துறையை வந்து இதே கேரளாவில் வந்து எந்த மக்கள் ஏத்துக்க மாட்டான். தமிழன் பாவம், விவரம் தெரியாது, எல்லாம் அடிமை ஆகிட்டான். முப்பது பெர்சன்ட் குடியாரன் ஆகிட்டான். இந்த துறையை அடிச்சு நொறுக்கி விரட்டணும். ஒரே தலைவர் செந்தமிழ் சீமான் தான். எங்களுக்கு லஞ்சம் இல்லை, லாவண்யம் இல்லை, வீட்டுக்கு ஒருத்தர் வேலை கொடுப்பான். அரசு படிச்சதெல்லாம் சம்பாரிச்சதெல்லாம் பறிப்போம்யா. நீ எங்கனாலும் வச்சுக்க. அதாவது நீ மூர்த்தி சொல்றேன், அதாவது ஐ பெரியசாமி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்றேன், குளமெல்லாம் போயிருச்சு, மழையெல்லாம் போயிருச்சு, இதெல்லாம் கண்டுக்காம நீ செய்யற. நாங்கள் ஆட்சிக்கு வந்து உன்னை புக்குள்ள தூக்கி உட்கார வச்சு வரும். அதாவது சர்க்காரியா கமிஷன் இந்திரா காந்தி அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல போ எழுபத்தஞ்சுல போடுச்சு சார். அதே மாதிரி சட்டத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் நிச்சயம் பண்ணுவோம். உன் சொத்து எவ்வளவு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கணக்கெடுக்க சொல்லிடுவேன். எவன் எவன்ட்ட பினாமி சொத்தெல்லாம் ரெக்கவர் பண்ணுவான். எந்த அரசியல்வாதி சொத்தும் இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரே தீர்வு சீமான் தான் வரணும். மக்கள் எல்லாரும் உதவணும். படித்தவன் படிக்காதவங்க எல்லாருக்கும் தெரியாது. சாதாரண ஒரு பூ விற்கிறவங்களை போய்கிட்டா ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, பஸ் இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த மக்களுக்கு தெரியலை. இந்த அரசு என்ன பண்ணுது, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு கரண்ட் பில் ஐயாயிரம் ஏற்றுறான். இந்த மக்கள் ஒரு பாவம் கஷ்டப்படுது, எல்லாமே கஷ்டம் சார். அதனால கல்வித்துறையெல்லாம் இனிமே வந்து இந்த ரெண்டு இருநூத்தி எழுபது கல்விச்சாலையில இவர் வந்து இவர் அருள்மொழி அன்பில் பொய்யாமொழி மூட போறாராம். அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, காமராஜர் இலவச கல்வி கொண்டாந்து கல்வி கூடங்களை தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டாந்தார் சார். இவங்க எல்லாம் பிரைவேட்ல போடா, பிரைவேட்ல கையெழுத்து போட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனுக்கு சைன் பண்றாரு. இதை பேசிக்கலா வச்சு எல்லாத்தையுமே பிரைவேட்ல விட்டுவிட்டு உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறாங்கிற திட்டம். அதாவது பிரைவேட்ல விடுகிற ஏத்து கேட்கணும்ல எடப்பாடி, எடப்பாடி கேட்கணும்ல. நீ என்னதுக்கு நாட்டை காக்கணும், தமிழ்நாட்டை மீட்கணும்னு ஏயா பொய் சொல்லிட்டு வர்ற? உன் மேல பல குற்றங்கள் இருக்கு. நீ என்ன இலவசத்தை சேலை தருவேன் அதை சொல்லு, சேலை இல்லாம தமிழர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இலவச வீடு தரேன் ரெண்டு நீ யாரை கொடுக்குறது? உன்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் பறிக்கணும், உன் சகாக்கள்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் பறிக்கணும். அம்மையார் காலத்தெல்லாம் எல்லாம் இல காலேஜ் காட்டி வச்சிருக்கான். புரட்சி தலைவி குற்றவாளி, கலைஞர் குற்றவாளி, ஸ்டாலின் குற்றவாளி, எடப்பாடி குற்றவாளி. இவன் தமிழ் தேசியத்தை விரட்டி அடிக்கப்படும். இது ஒரு காலம் வரும். ரெண்டாயிரத்தி இருபது இந்த மக்கள் வந்து சிந்து செயல்படணும், விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். தமிழ்நாடு போல சுற்றுப்பயணம் பண்ணி விழிப்புணர்வு ஏற்படுத்தி தமிழ்நாட்டை நல்லபடியாக கொண்டு வருவான். இந்திய தமிழ் தேசிய அதாவது மத்திய அரசு உள்ள நுழையாத அளவுக்கு பண்ணுவோம் சார்.